இப்படி தான் பார்த்துட்டு இருக்காங்க.
நீங்கள் எத்தனை போர் போட்டிருக்கீங்க சொல்லுங்கள்.
நான் வீட்லேயே ஒரு மூணு நாலு போர் போட்டிருக்கேன்.
வீட்டில் நாலு போர்.
ஆமாம்.
எத்தனை சென்ட் இடத்துல?
இத்தனை நாலு எட்டு நாலு நாலு எட்டு சென்ட் இடத்துல
எட்டு சென்ட் இடத்துல நாலு போர் போட்டிருக்கீங்க.
நாலு போர் போட்டிருக்கோம். ரெண்டு போர் சக்ஸஸ். எல்லா போருமே சக்ஸஸ் தான். ஆனால் தூந்துரும். அங்கே தண்ணி உள்ள ஏரியா, அந்த ஏரியா கொஞ்சம் அங்கேருந்து தான்.
இந்த ஏரியாவினுடைய நிலத்தியல் அமைப்பை முதல்ல புரிஞ்சுக்கங்க.
ம் ம்
நூறு அடி வரைக்கும் இந்த மண் களி இந்த மாதிரி வரும். ஸோ குறைஞ்சபட்சம் நீங்கள் நூறு அடி அவுட்டு இறக்கணும்.
ம் ம் ஓட்டர் இருக்கணும் வரும்.
அதுக்கு கீழே கடினப்பாறை வரும். அந்த கடினப்பாறையில் நீங்கள் அவுட்டு இறக்கணும் தேவையில்லை.
ம் ம்
ஆனால் அது கீழே பாறை முறியும், தண்ணி வரும், ஆனால் தூந்து போகும்.
முடியும். ம் ம் ம்
இந்த இடத்துக்குன்னே சொல்லி வா வாட்டர் போர்டுக்கு ஓடெக்ஸ்னு ஒரு இருக்குது, யுனைடெட் நேஷன்ஸ் யுனெஸ்கோலேருந்து கொடுத்தாங்க.
ம் ம்
ஆனால் எங்கள் ஆளுக்கு அதை சரியாக மெயின்டைன் பண்ணாமல் கண்டமாயிட்டது.
ம்
இந்த ஏரியாவுக்கு நீங்கள் பெரு பெ பெஸ்ட்டு போர்வெல் வந்து பெர்குஷன்.
பெருக்குசன். ம் ம்
முன்னாடி கைப்போர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் ஆங்கிலத்தில் பெர்குஷனுங்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அது மிஷினரியில் உள்ளது போர்.
ஆ ஆ போடும்.
எத்தனை அடி ஆழனாலும் போடும்.
ம்
பன்னெண்டு இன்ச்சு டயா போர் போட்டு ஆறு இன்ச்சு கண் அவுட்ரு இறக்கி சுற்றி வர பேபி ஜல்லி போடணும்.
ம் அவுட்ரு ஆ ஆ போடணும்.
அப்போ முன்னாடி வந்து இப்போ கூழாங்கல், அது கூழாங்கல் கிடைக்கும், கிடைக்க வேண்டிய இடத்துல கிடைக்கும்.
குண்டு கூழாங்கல் கிடைக்கும். இப்போ ரொம்ப ரேராக இருக்குது. கிடைக்கும் கிடைக்கும். ஆ ஆ
அதை போட்டுட்டிங்கன்னா நீங்கள் லைஃப் லாங்காக அந்த போர் இருக்கும்.
சரி.
நீங்கள் அவசரப்பட்டுட்டு நான் இந்த சாதாரண இருக்க வச்சு தான் போடுவேன்னு சொல்லி தண்ணி வந்துடும்.
ம் என்ன
ஆனால் இடிஞ்சு விழும். ஒன்று தண்ணி வராமல் போகும், இல்லை வந்தால் நிறைய வரும், இடிஞ்சு விழும், பயன்படுத்த முடியாது.
ம் இழிஞ்சு பயன்படுத்த முடியாது
இது வந்து கம்பு சுற்றுறவங்களுக்கு தேங்காய் சுற்றுறவங்களுக்கு தெரியாது. அவங்க அனுபவத்தில் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. ஆ
என்ன அனுபவத்தில் சில பேர் நல்லா பார்ப்பாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
ஆமாம்.
ஆனால் கம்பும் தேங்காயும் முட்டை செயின் சோடா பாட்டிலாம் இங்கே சுற்றுறாங்க.
ம் சுற்றுறாங்க. ஆமாம்.
அது எப்படிங்க, அதில் என்ன விஞ்ஞானம் இருக்குது? அதுக்கு நீங்களே உங்களுக்கு விருப்பப்பட்ட இடத்துல நீங்கள் போட்டுக்கோங்க.
ஆ போட்டுக்கோங்க. என்ன
ஆனால் இந்த ஏரியாவினுடைய நிலத்தியல் அமைப்பை புரிஞ்சுக்கங்க.
அமைப்பு. ஆ ஆ சரிம்மா.
இது தேரி மணல்,
ஆமாம்.
மினிமம் ஐம்பது அறுபது அடிக்கு மணல் வரும்.
மண் இருக்கும், மண் இருக்கும்.
அதுக்கு கீழே களி, இந்த மாதிரி ரொம்ப சிதைவு பாறை, அந்த சுண்ணாம்புகள் பாறை வரும்.
சரி சரிப்பா. சுண்ணாம்புகள் போகலாம்.
அது நூறு அடி. ஸோ நீங்கள் நூறு அடி அவுட்ரு பைப்பு இறக்கணும்.
ம் ம்
மீ கூட கொஞ்சம் ஒரு இரநூறு அடி கண் அவுட்ரு உள்ள பைப்பு இறக்கிட்டிங்கன்னா அதுக்கு பெரிய சைஸ் போர் போடணும்.
ஆ
பன்னெண்டு இன்ச்சு டயா போர் போட்டு அந்த ஆறு இன்ச்சு ஃபுல்லாக பைப்பு இறக்கி, ஏழு இன்ச்சு பைப்புன்னு வைங்களேன், இறக்கி நூறு அடிக்கு கீழே பை ஓட்டை பைப்பாக இருக்கணும்.
ம் இறக்கணும். ம் ம் இருக்கணும். ம்
ஓட்டை போட்ட பைப்பாக இறக்கி சுற்றி வர கூழாங்கல் போடணும்.
போடணும். ம் ம் ம்
போட்டால் லைஃப் லாங்காக கிடக்கும். இல்லை வாழ்நாள் முழுக்க நீங்கள் சம்பாத்தியம் பண்ணுறதை போர்வெலுக்கே போட்டுகிட்டே இருக்க வேண்டியதுதான்.
போட்டுட்டே இருக்கணும்.
முதல்ல நீங்கள் விவசாயம் பண்ணுற இடத்துனுடைய தன்மையை புரிஞ்சுக்கங்க.
ஆமாம். அப்போ நான் விவசாயம் பண்ணணும்.
இப்போ கணவன் மனைவின்னா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க இல்லையா, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி தான் பூமிக்கு கீழே இந்த தன்மை என்ன, இதே மாதிரி தன்மை எங்கள் பாளையங்கோட்டையில் இருக்காது.
ஆமாம்.
அங்கே இருபது அடிக்கிலே கருங்கல் பாறை வந்துடும்.
ம் ஆமாம் ஆமாம். சரிங்க, அப்புறம் வந்துடும்.
சரியா? இந்த ஏரியா தன்மை இதுதான். இதை புரிஞ்சு நடந்துக்காங்க.
ஆ முதல்ல சொல்லுங்க. ஊரில் தான் என்ன சொல்லணும்?
இன்றைக்கி ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கிற இடம் வந்து என்ன வருமா,
ஏன்
இது சொக்கலிங்கபுரம்.
போயிட்டு வந்தாச்சு, முடிஞ்சிட்டா எல்லாம்.
சொக்கலிங்கபுரம் பஞ்சாயத்து.
ஆமாம்.
சொக்கலிங்கபுரமோ
சென்னைக்கு நான் போகல, எனக்கு முடியல.
இல்லை, முதுமத்தன்மொழி பஞ்சாயத்து.
முதுமுத்தான்மொழி ப பஞ்சாயத்து சொக்கலிங்கபுரம்.
ஆமாம்
இது நம்ம திசையன்விளை பக்கத்தில் உள்ள ஊர்.
இதெல்லாம் முடிஞ்சிட்டு
ஆமாம்.
இது ஃபுல்லாக தேரி ஏரியா. இதுக்கு இங்கிட்டு கிழக்கு ஃபுல்லாக தேரி ஏரியா தான். எங்கள் ஊருக்கு மேற்க ஃபுல்லாக கருங்கல் பாறை வந்துடும், தேரி மணல் வராது.
ஆமாம், அவங்க மட்டும்தான் வேன் பிடிச்சிருந்தாங்க.
இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான பாறை அமைப்பு. மேலே ஃபுல்லாக மணல். இங்கே எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணியை உள் வாங்கிக்கணும். மழை அளவு குறைவானது தான் இந்த ஏரியாவுடைய ஒரே ட்ராபேக்கு. ஒரு நல்ல மழை பெ பொழிஞ்சால் அறுபது அடி நாற்பது அடியில் நீர் மட்டம் இருக்கும். போர்வெல் போட முடியாத அளவுக்குலாம் தண்ணி வரும். இப்போ வந்து மழை அளவு போதிய மழை அளவு இல்லை, அதிக பயன்பாடு காரணமாக நீர் மட்டங்கிறது நூறு அடி தான். நூறு அடிக்கு கீழே கடினப்பாறை வரும். அது சில இடங்களில் முறியும். முறியும் போது அளவுக்கு அதிகமாக தண்ணி வரும். ஒரு மூணு இன்ச்சு தண்ணி வரும். ஆனால் கொலாப்ஸ் ஆயிரும். போர்வெல் போடும்போதே கொலாப்ஸ் ஆயிரும். இல்லை கொஞ்ச நாளில் மோட்டர் இறக்குன பிறகு அது கொலாப்ஸ் ஆயிரும், பயன்படுத்த முடியாமல் போகும். இதுதான் இந்த ஏரியாவில் நடந்துக்கிட்டு இருக்குது.
போட்டு கொஞ்சம் அலம்பிட்டாரு.
இந்த ஏரியாவில் போர்வெல் போடணுன்னா பெர்குஷன் இருக்க வச்சு போர்வெல் போடணும். இல்லை இங்கே உள்ள ஹார்ட் ராக்கு இந்த திசையில் உள்ள ஏரியாவில் யாராவது போர்வெல் வண்டிக்காரங்க அகலமாக போர் போட்டு ஒரு ஆறு இன்ச்சு அல்லது ஏழரை ஏழு இன்ச்சு அவுட்ரு விப்பு வந்து நூறு அடிக்கு கீழே ஒரு கண் அவுட்ரு போட்டு இறக்கி சுற்றி வர கூழாங்கல் போடணும்.
இனிமேல் எந்த பக்கம்
புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்தில் அந்த கூழாங்கல் கிடைக்கும். ஒரு தடவை அதிகமாக செலவு பண்ணி போர்வெல் போட்டாச்சுன்னா அதுக்கு பிறகு லைஃப் லாங்காக அது பிரயோஜனமாக இருக்கும்.
அதனால் கோவத்தை போடலன்னு காட்டிட்டேன். நமக்கு போக முடியாது.
இந்த ஏரியாவில் கரைச்சுத்து புதூர் ஓவரிக்கு நேராக கிழக்கு மேற்க ஒரு நிலத்தடி ஆறு மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. முந்நூறு அடியிலேருந்து ஐநூறு அறநூறு அடிக்குள்ளே ஒரு நாலஞ்சு தண்ணி வரும். நான் வாட்டர் போர்டுக்காக போர்வெல் எல்லா ஆனைக்குடி பஞ்சாயத்து, முதுமுத்தான்மொழி, அங்கே சுட் இந்த சுற்று வட்டார கிராமங்களுக்கு ஃபுல்லாக அங்கே தான் போர்வெல் போட்டிருப்பேன்.
தெரியும் எல்லாம் போய் தான் இது ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சொல்லிட்டுலாம் முடிச்செல்லாம் போய் பண்ணி.
முதல் ஸ்கேனு தவறான ரிப்போர்ட்டு மாதிரி பட்டுச்சு. அதனால் அதற்கு நேராக கிழக்க ரெண்டாவது ஸ்கேன் எடுத்துட்டேன். அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. நூறு மீட்டர் ஆழம், அதாவது சரியாக சொல்லப்போனால் எண்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளே இரநூத்தி அறுபது அடிக்குள்ளே ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு ஊற்று இருக்குது. அதுக்கு கீழே இரநூத்தி அறுபது அடிக்கெல்லாம் க பாறை தான், கடின பாறை தான்.
திரும்பி வா. ஃபன்னி வீடியோ வாங்கவா? திரும்பி வா.
இது மூணாவது ஸ்கேனு நடந்துக்கிட்டு இருக்குது.
Funny video.
முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம்.
அது எஃப் போடு, எஃப் போடு, எஃப் எஃப்.
இது இந்த இடத்துல நாலாவது ஸ்கேனு.
இந்த இடத்துல.
இதுக்கு இதுக்கு முந்தி பார்த்த இடம் வந்து மூணாவது ஸ்கேனு. அதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், சரிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் முதல் ஸ்கேன் பண்ணோம்.
ம்
அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் எனக்கு திருப்தி இல்லை.
ம் ம்.
அதனால் அதுக்கு பேரலாக மேற்க அதுக்கு இணையாக வச்சு பார்த்தோம்.
சரி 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 சரி
ஸோ முதல் ஸ்கேனை வந்து நான் இவங்க அக்கௌண்ட்டில் நான் சேர்க்கலை, அது வந்து இவங்களுக்கு ஃப்ரீ தான்.
சரி சரி.
அந்த ரெண்டாவது ஸ்கேன் அந்த ரிப்போர்ட்டில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம். ஆமாம் ஆமாம்.
இந்த மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆ ஆ.
இந்த ரெண்டு ரிப்போர்ட்லேயுமே மூணு அடையாளமுமே எண்பது மீட்டர் ஆழம் மேக்ஸிமம் காட்டுது.
ம் ம் ம்.
நூறு அடியிலேருந்து அதிகப்படி இரநூத்தி அறுபது அடி தான், அதுக்கு கீழே ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
ஸோ இவங்க ஸ்டோரேஜுக்காக அந்த இரநூத்தி அறுபது அடிக்கு கீழே எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். தண்ணி ஆனால் கீழே
ஆனால் தண்ணி உள்ள இடம் வந்து அதிகப்படி எண்பது மீட்டர் ஆழம் தான்.
ஆழம்தான்.
இவங்க ஆல்ரெடி இதில் ஒரு போர் போட்டிருக்காங்க, அப்படி தானே?
என்ன போடுறோம் நம்ம? நான் ஞாபகம் தான் சார்.
ஆ சரி. இதில் ஒரு எழுநூறு அடி ஆழம் போர்வால் போட்டிருக்காங்க. எத்தனை தண்ணி வந்துச்சு?
இது நானூறு அடியில் தான் வந்துச்சு சார்.
நானூறு அடியில் நல்லாவே தண்ணி வந்துச்சு, அப்படி தானே?
ஆமாம், சுமாராக வந்துச்சு.
சுமார்.
அம்மா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக கொண்டு வந்தாங்க.
இடிஞ்சிட்டோ?
நம்ம இரநூத்தி நாற்பது கீழே இறங்க முடியாது.
எத்தனை அடி கேசிங்க இருக்கு நீங்கள்?
பைப் வந்து இரநூறு அடி இறக்கிருக்கு பைப்பு.
இரநூறு அடியா?
ம்
இந்த இடத்துல நீங்கள் போர்வெல் போட்டு விவசாயம் பண்ண நினச்சிங்கன்னா ஃபுல் லென்த்துக்கு பைப் இறக்குங்க, கண் அவுட்ரு இறக்குங்க, சுற்றி வர இப்போ கூழாங்கல் போடுங்க.
ம் ஆ இறக்குங்க. சரி சரி. குளங்கள்.
ஆக்சுவலாக கூழாங்கல் போடணும், அதுக்குன்னு விற்காங்க.
சரி சரி.
போர்வெல்காரங்கள்ட்ட சொல்லி அல்லது நீங்கள் பஸ்ஸில் போயாவது வாங்கிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ.
என்ன ஸ்மோக் பண்ணுறீங்களோ? வா, இங்கே கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு எல்லாம் தூரமாக போய் அடிச்சுவாங்க.
கரெக்டாக அமைச்சு அணைச்சி போடு. மனுஷன் லட்சக்கணக்காக செலவு பண்ணுறாங்க, அவன் தூக்கி நிற்கிறாங்க.
மழை பெஞ்சு எத்தனை நாள் ஆச்சு?
கிழங்கு வாரத்துக்கு ஒருக்கா வாய்ப்பு பத்து நிமிஷம்.
பத்து நாளைக்கு ஒருக்கா தான் பாஞ்சிருக்கு.
இது பொன்ராஜ் அவங்க இடத்துல இது ஒன்று ஒரு முதல் ஸ்கேன். இது அவங்க விஜயகுமார் இடத்துல நாலு ஸ்கேன் முடிஞ்சுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் ஒரு ஸ்கேனு தள்ளுபடி, மீதி ரெண்டு மூணு நாலு.
தள்ளுபடி.
நாலாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வைக்கலை.
ஆமாம், நாலாவதுல ஒன்று வைக்கல.
ரெண்டாவது மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது, ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது.
ஆமாம், அடையாளம் இருக்குது. ஆமாம் சார்.
இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு
அதில் அதில் அடையாளம் வச்சுருக்காங்க.
ம்.
மூணாவது ஸ்கேனு அதானே, மூணாவது ஸ்கேனு அடிக்குள்ளே.
ஆமாம், ஒன்று மொத்தம் அவங்க கணக்கு நாலு, ஒன்று தள்ளுபடி அப்படின்னு வந்து அது ஒன்று.
அது அஃபீஷியலாக நம்ம ரெக்கார்ட்
ஆமாம், அங்கே
சரி சரி.
பண்ணது நான் நாலு.
நாலு நாலு நாலு.
அது நாம் இது மணி பர்பஸில் உங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறேன்.
சரி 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 சார்.
அதனால் கணக்கு வந்து இதானே. நம்ம அடையாளம் பண்ணது ரெண்டாவது ஸ்கேன்லேயும் மூணாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் வச்சுருக்கோம்.
அடையாளம் பண்ணியிருக்கோம். ஆமாம்.
மூணாவது
நாலாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை, ஒன்றாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை.
ஆமாம், நாலாவது இப்போ ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோமா.
ம் ஆமாம். இது உங்களுக்கு முதல் ஸ்கேன் நடந்துட்டு.
வாபையில் போட்டு உனக்கே போட்டுருவாங்க.
இந்த அடிப்படையான விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. மேற்கு கிழக்கு தான் இங்கே பாறை அமைப்பு, நீரோட்டம் மேற்கு கிழக்கு தான்.
மேற்கு கிழக்கு தான்.
ஆமாம், வடக்கு தெற்க கொஞ்சம் மாறும், நல்லா மாறிட்டே போகும்.
அது என்ன வளைஞ்சு ம் ம்
கிழக்கு மேற்குங்கிறது கொஞ்சம் ஒரு சின்ன டீவியேஷன் இருக்கும், ஒரு சின்ன வளைவு நிலை.
ம் ம் ஆனால் மெயின் ஆறு வந்து அப்போ அந்த நீர் தான் ஓடுது, அதெல்லாம் ஓடுது புதுரை.
ஆமாம், கரைச்சுத்து புதூர் உவரி இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக மேற்கு கிழக்கு ஒரு நிலத்தடி ஆறே ஓடுது.
ஆமாம் ஆமாம் ஓடுது. ஆ கடலுக்கு போகுது நேரம்.
ஆமாம், முந்நூறு அடிக்கு கீழே அறநூறு அடிக்குள்ளே எதிர்பார்க்கலாம். மூ மினிமம் மூணு இன்ச்சு தண்ணி வரும், நிறைய தண்ணி வரும்.
ம் மூணு தண்ணி வரும்.
அங்கே பாருங்கள், வாட்டர் போர்டு போர் கணக்கு இல்லாமல் அதில் போட்டிருப்பேன்.
ம் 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 ம்
ஓ, ஏறக்குறைய மூணு பஞ்சாயத்துக்கு அங்கேருந்து போகுதுங்க.
ம் ம்
ஒவ்வொரு கரைச்சத்து புதூர் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கு,
ஏ ஃபுல்லாக ஃபுல்லாக
ம் ம்
உங்கள் ஆ
நீளமாகவே பிடிச்சிட்டியோ அங்கேருந்து?
ஆமாம் ஆமாம்.
முகமுத்தாமொழி பஞ்சாயத்துக்கு.
ஓ, அதான் நாலு பாயிண்ட்டு அந்த கடற்கரை அந்த ரோட்டு கரைக்கு வரைக்கும் போயிருக்கேன்னு.
இடையில கொஞ்சம் மட்டும் கேப் விட்டேன்.
ஆ ஆ
முப்பது ஓட்டர் வரைக்கும் பிடிச்சி பார்த்தாச்சு. ஏன்னா அந்த அந்த அடிக்கல போர் மாட்டு தான் பார்க்குறதுக்கு அதில் சொத்தோடு தான் இருக்குங்க.
எது நல்ல தண்ணி ஊற்றுது இல்லை இரநூறு அடியிலையும்.
அடிக்கல போர் போட்டுருக்கோம்ல, ஊற்றும்போது சொத்தோடு லைட்டாக இருக்குது. இது
இவ்வளோ எவ்வளோ இடம் இது?
இருபத்தி ரெண்டு ஒன்று தான் போட்டுருக்கு.
எத்தனை போர் போட்டிருக்கீங்க? ஒரே போர், அந்த முக்கில் ஈசான மூலை.
ஆமாம் ஆ
மொத்தம் ஆழம் எவ்வளோ அது?
அது ஒரு ஐநூற்றி அடி இருக்குங்க. இரநூறு அடியிலேருந்தே கசிவு நாம கட்டி.
ஐநூற்றி ஐம்பது அடி. இரநூறு இரநூறு அடியிலேருந்து நாம கட்டி பாறை கசிவு தான்.
ம்
இது ஆயங்குளம். இந்த வீட்டு மனை ஏரியாவில் அந்த ஈசான மூலையில் மட்டும் ஒரு போர் போட்டிருக்காங்க. அது இரநூறு அடியிலேருந்து கசிவு தான். இப்போ ஒரு ஸ்கேன் பார்க்கும் இடத்துடைய மத்திய பகுதியில் இருபத்தாறு மீட்டர் லென்த்து, முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம். மேற்கு கிழக்கு தான் இங்கேயும் நீரோட்டம். அதனால் வடக்கு தெற்க ஸ்கேனு. இப்போ ரிசல்ட் என்னென்னு தெரிஞ்சிடும். இது இந்த வீட்டு மனையில் இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது எத்தனாவது மீட்டர் அடையாளம் வச்சோம்?
ஏழு ஆறு ஏழு ஆறே முக்கால்.
ஆறே முக்கால். ஆறே முக்கால் தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆறே முக்காலில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். நூறு மீட்டருக்குள்ளே, அதாவது நூறு மீட்டருக்குள்ளே ஒரு ஈரப்பதம், அதுக்கு கீழே இரநூறு மீட்டருக்குள்ளே ஒரு பாறை பிரேக்கு காட்டுது. அது நல்ல பிரேக்கு. அது இரநூறு மீட்ரு ஆழத்துக்குள்ளே ஒரு மினிமம் எழுநூறு அடி ஆழம் போர்வெல் போடணும்.
சிகாமணி தம்பி கடையில உட்கார்ந்திருந்தானா எங்க?
இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. இப்போ அந்த அடையாளம் வச்சதும் இது இப்போ பார்க்குற ஸ்கேனுக்கு மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். சொக்கலிங்கபுரம் ரெண்டாவது ஸ்கேன் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது மூணாவது ஸ்கேனு ரெண்டு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது நாலாவது ஸ்கேனு அடையாளம் எதுவும் இல்லை. அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம். இது ஆயங்குளம் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு பாயிண்ட்டு, அது ரொம்ப அருமையான பாயிண்ட்டு, அது அடையாளம் இருக்குது. அதனுடைய தொடர்ச்சி மேற்க வருது, இதுலேயும் ஒரு அடையாளம் இருக்குது. ஆனால் அந்த முதல் ஸ்கேனில் தான் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. குறைந்தபட்ச ஆழம் எழுநூறு அடி ஆழம். ஸோ மேலே ஒரு நூறு மீட்டருக்குள்ளே ஒரு கசிவு, அடுத்து எழுநூறு அடிக்குள்ளே ஒரு பாறை பிரேக் ஆயங்குளத்தில்.